எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வெளியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே ஜோதிட விதிகளை கல்வெட்டாக என்னுடைய இதயத்தில் பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர் திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர் திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் படிக்கப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி இன்றைய பதிவை நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானை வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இந்த பதிவு கொடுக்கிறப்பவே கண்கள் குற்றால அருவியைப் போல கொட்டுகிறது. இதயம் வயநாடு மலைப்பகுதியைப் போல சரிந்து சரிந்து துன்பத்தில் தோய்ந்து போகிறது. துன்ப மேகங்கள் கண்களில் தெரிகிறது. துயர தூறல்கள் எண்ணங்களில் சிதறுகிறது. எத்தனையோ குடிமகன்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய இருகரம் கூப்பி ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். நண்பர்களுடன் நீங்கள் இன்பத்தில் திளைப்பதற்கு மதுவை நாடுகிறீர்கள். ஆனால் ஒரு கணம் குடும்பம், மனைவி, மக்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பணம் இருப்பவர்களுக்கு அது வாழ்க்கை வேற மாதிரி. ஒரு பணம் இல்லாதவங்க, சொந்த வீடு இல்லாதவங்க, தினசரி அன்னாடங்காட்சியாக இருக்கக்கூடிய நம்மளை மாதிரி இருக்கிறவங்க மதுபானத்தை நோக்கி ஓடினால் தண்ணி போடுறப்போ ஒரு 10-20 பேர் முன்னாடி வருவாங்க, ஜாலியாக இருக்கும். ஆனால் அந்த உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஐசி யூனிட்டில் அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கிற பொழுது எத்தனை பேர் வந்து பார்ப்பாங்க? பார்க்க மாட்டாங்க. காட்டுக்கு எத்தனை பேர் வருவாங்க? வீட்டில் மனைவி, குடும்பம், குழந்தைகள் இவங்களை அம்போன்னு விட்டுட்டு நடுத்தருவில் விட்டுட்டு மயானத்தில் நாம் படுத்து உறங்குகிற வாழ்க்கை எந்த அளவுக்கு சரிங்கிறத யோசிச்சு பாருங்க. மதுவால் இன்பம் உண்டா? குழந்தை குட்டிகளோட பேசி சிரித்து அவர்களுக்குரிய கடமைகளை முடிச்சுட்டு பேரம்பேத்தியை பார்த்துட்டு இந்த உலகத்தை விட்டு போகிறது மகிழ்ச்சியா? பாட்டிலில் மகிழ்ச்சி இருக்கிறதா? குழந்தைகள் பாட்டில் மகிழ்ச்சி இருக்கிறதா? மதுபானத்தில் மகிழ்ச்சி இருக்கிறதா? மனம் நிறைவாக பேசுகிற மழலையின் சொல்கள் மகிழ்ச்சி தருகிறதா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எத்தனையோ வீடுகளில் மது இன்று மேட்டூர் அணையை திறந்து விட்டால் போல மகிழ்ச்சியை அடித்து சென்று விடுகிறது. கர்நாடக அணைகளிலிருந்து திறந்துவிட்ட தண்ணீர் எப்படி சேரும் சகதியுமாக தமிழகத்தை வந்தடைகிறதோ அதே போல மது என்கின்ற அணையிலிருந்து வெளிவருகிற சேறு சகதி குடும்பத்தில் இருக்கிற நிம்மதி சந்தோஷங்கிற அந்த ஆற்றை அப்படியே கெடுத்துருது. ஆற்றின் இருபுறங்களிலும் வெள்ளம் வந்தால் எப்படி அடித்து செல்லப்படுகிறதோ, மது வெள்ளம் வந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கவே இருக்காது. எத்தனையோ பரிகாரங்கள் செய்கிறோம், கோள்கள் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, எல்லா பயிற்சியும் இருக்கட்டும், ஒரு மனப்பயிற்சி வேண்டாமா? தண்ணி அடிங்க. எது வரைக்கும்? உடம்பு கெட்டு போகிற வரைக்குமா தண்ணி அடிக்கிறது? கொஞ்சம் அப்படி யோசிச்சு பாருங்க. நான் சொல்கிறது பதிவு பல பேர்த்துக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த இழப்பை இதயத்தில் சந்தித்தவருக்குத்தான் அந்த கஷ்டம் தெரியும். மதுவால் ஒரு குடும்பம் கண்ணீர் சிந்துகிற பொழுது, அவர்களுடைய குழந்தைகள் கண்ணீர் விட்டு கதறுகிற பொழுது, நீங்கள் சாப்பிடுகிற மது துளிகளெல்லாம் உங்கள் மனைவி, குடும்பம், குழந்தைகளின் கண்ணீர் துளியாக மாறுகிறது. குடிமகன்களுடைய மதுபான துளிகள் குடும்பத்தின் கண்ணீர் துளிகள். அந்த விதத்திலே ஒரு பதிவை பார்க்க போகிறோம். ஒரு இதயம் கனத்தோட இந்த பதிவை நான் கொடுக்குறேன். கைகளில் தவழ்ந்த இந்த மாமனிதரை இன்று மண்ணுக்குள் புதைத்துவிட்டு தீக்கு இரையாக்கிவிட்டு இறைவனுடைய பாதங்களில் நாங்கள் தேம்பி தேம்பி அழுகிறோம். மகத்தான மாமனிதர், எந்த விதமான தவறுமே இல்லை. ஜாதகர் பிறந்த தேதி 14/8/1971, 8:15 AM. சிம்மலகணம், லக்னத்தில் புதன் மாந்தி, குரு பகவான் விருச்சகத்தில், செவ்வாய் ராகு மகரத்தில், சந்திரன் சனி பகவான் ரிஷபத்தில், சூரியன் சுக்கிரன் கேது கடகத்தில். சூரிய தசை 1 வருஷம் 11 மாதம் 3 நாள் இருக்காங்க. 52 வயதில் நம்மை விட்டு பிரிந்து விட்டார் ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக. சனி தசை சனி புத்தி நடந்துட்டு இருக்குது. ஜாதகத்தில் செவ்வாய் வக்ரம், புதன் வக்ரம், சுக்கிரன் அஸ்தங்கம். திதி கிருஷ்ணபக்ஷ நவமி, சிம்மம் விருச்சிகம் திதி சூனியம ராசியாக வருகிறது.
சூரியன் இந்த ஜாதகத்தில் புதன் சாரம், கேதுவும் புதன் சாரம். மற்ற சார அமைப்புகள் எல்லாம் RMS astro academy மாணவர்கள் கவனித்துக் கொள்ளவும். சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனை, அதை கவனிச்சுக்குங்க. நவாம்சத்தில் புதன் கன்னியில் இருக்காங்க, கேது மகரத்தில், சந்திரன் சுக்கிரன் கும்பத்தில், சூரியன் மீனத்தில், சனி பகவான் மேசத்தில், மாந்தி செவ்வாய் ராகு கடகத்தில், குரு பகவான் சிம்மத்தில். என்ன லக்னம்னு பார்த்துக்குங்க. இந்த ஜாதகர் அற்புதமான மனிதர், குழந்தைகள் இருக்காங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த ஜாதகம் நம்மக்கிட்ட வந்தது. இந்த ஜாதகத்தில் தசை நடக்கிற திசையை பார்த்தோம். சனி தசை சனி புத்தி நடக்குது. சனி பகவான் ராசி கட்டத்தில் ரிஷபத்தில் இருக்காங்க, நவாம்சத்தில் மேசத்தில் இருக்காங்க. அப்போ என்ன நட்சத்திர பாதம்னு நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுக்குங்க. சந்திரனும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை. இந்த ஸ்திர லக்னத்திற்கு சிம்மத்திற்கு பாதகாதிபதியான செவ்வாய் 6ல் மறையிறாங்க. இப்போது சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. சந்திரனுக்கு 12ல் வந்த 12 லக்னத்துக்கு 12ல் சந்திரன் வந்துடுவார். சனி 3ஆம் பார்வையாக அந்த இடத்த பார்த்துருவார், 12ஆம் இடத்த பார்த்துடுறார். நவாம்சத்தில் நீச சனி, சனி தசை சனி புத்தி ஓடிட்டுருக்கு. நவாம்சத்தில் நீசம் என்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். இப்போது கோச்சார ரீதியாக குரு பகவான் ரிஷபத்தில் இருக்காங்க, கவனிங்க. ராகு மீனத்திலையும் கேது கன்னியிலையும் இருக்காங்க. அப்போ இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே ஜாதக அலங்கார பாடல் 778 ஒரு ஞாபகத்துக்கு வந்தது. அன்பாம் உபய ராசிக்கு அதிபதி இன்பாய் லக்னம் இசைந்தே உற்றிட பண்பாம் மதிசனி 12 12 8 ஊரில் துன்பம் 52 சொல்லுமே அப்படின்னு பாடல். அன்பாம் உபயராசிக்கு அதிபதி, உபயராசினாவே 4 கார்னர், புதன் குரு இவர்கள் லக்னத்தில் இருக்கணும். புதன் பகவான் லக்னத்தில் இருக்காங்க. சிம்மமும் விருச்சகமும் திதிசூனிய அதிபதிகளாக வராங்க. அஷ்டமாதிபதி 4இல் அமர்ந்து திதிசூனிய ராசியில் இருக்காங்க. இந்த அஷ்டமாதிபதி நின்ற வீட்டதிபதி செவ்வாய் ராசியில் உச்சம், அம்சத்தில் கடகத்தில் இருக்காங்க. RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அப்போ லக்னத்தில் உபய ராசி அதிபதி இருக்கணும், குருவோ புதனோ இருக்கணும், இருக்காங்க. கூட மாந்தியும் இருக்காங்க. இன்பாய் லக்னம் இசைந்தே உற்றிட, லக்னத்தில் இருக்கணும். பண்பாம் மதி சனி 12 8 உரில், அதுதான் இங்கே பாயிண்ட். இந்த சனி பகவானும் சந்திரனும் 12 8 சம்மந்தப்படணும். சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, சந்திரனை கடகத்துக்கு வந்துடுவார். அப்போ சனி மூணாம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்த்து விடுவார். துன்பம் 52 சொல்லுமே. அப்போ 52 இவர்களுக்கு மரணம் வரும் என்பதை ஜாதக அலங்கார பாடல் சொல்கிறது. அதுக்கப்புறம் ஓராண்டு காலம் 11 மாதம் இவங்க அதிகமாக வாழ்ந்திருக்காங்க. அதுக்கு காரணம் ஆயுள் காரகனான சனி பகவான் அந்த சுக்கிரனு அந்த பரிவர்த்தனை போட்டோம்னா சுக்கிரன் அந்த வீட்டிலேயே ஆட்சி பெறுகிறார். அப்போது ஒரு கிரகத்தின்படி தசாபுத்திகள் பார்த்து பலன் சொல்வதுங்கிறது எப்படி பலன் சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம RMS astro academy 4 தூண்களின் வழியே நடக்கிறது. ஒரு தூண் சுருதி, ஒரு தூண் விதி, சுருதி விளக்கம், விதி விளக்கம், இப்படி தான் நாங்கள் பயணிக்கிறோம். சுருதிகளின் படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து அந்த திசாபுத்தியம் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கோச்சாரம் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். அப்போ இந்த பாடல் உபய லக்கணத்துக்கு அந்த உபய லக்கணம் அந்த சம்பந்தப்பட்டவங்க லக்கணத்தில் இருக்கணும். 8 12 சனி சந்திரன் சம்பந்தப்படணுங்கிற பாடல் தசாபுத்தியம் நடைமுறைக்கு வந்துவிட்டது. நவாம்சத்தில் சனி பகவான் நீசமாயிட்டார். இப்போ இதுக்கு பரிகாரங்கள் எதுவுமே இல்லை. ஒரே ஒரு பரிகாரம், பழக்க வழக்கத்தை மாற்றிக்கொள்வது தான். யாருக்கெல்லாம் 7ஆம் அதிபதி, 2ஆம் அதிபதி, 3ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி பாதகாதிபதிகள் மாரகாதிபதிகள் சம்பந்தப்படுகிறார்களோ அவர்கள் தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபட்டு வெளியே வந்துடணும். அதுதான் எளிய பரிகாரம். அதை தவிர கோயில் குளம்லாம் ரெண்டாவது தான். பாதகாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்டால் துன்பத்தை தாங்களே விலை கொடுத்து வாங்கிக்குவாங்க. குறிப்பாக 12ஆம் இடத்துல அது நீர் ராசியாக இருந்து, கடகராசின்னா சொல்லவே வேண்டாம், சுக்கிரனும் சந்திரனும் கேது சம்பந்தப்பட்டா பரிவர்த்தனால சுக்கிரன் கடகத்துக்கு வந்துடுவார், சூரிய கடகத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுவார், சந்திரன் கடகத்துக்கு வந்துடுவார். அப்போ அந்த இடத்துல சூரியன் சந்திரன் கேது அமைப்பில் இருக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சந்திரனை சனி பகவான் சுக்கிரன் அந்த சேர்ந்து அந்த காம்பினேஷனில் சனி மூணாம் பார்வையாக பார்த்துருவார். அப்போ இது மாதிரி இருக்கிற ஒரு காலகட்டம். ரெண்டாவது நவாம்சத்தில் பாருங்கள், சந்திரன் சுக்கிரனும் கும்பத்தில் சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று கொஞ்சம் கஷ்டம்தான், அது பார்க்கணும். குரு அஷ்டமாதிபதியாக வந்து நவாம்சத்தில் சந்திரனையும் சுக்கிரனையும் பார்க்குறார் சமசப்தமாக. பாடல் எப்படி பொருந்தி வருது பாருங்க. 50 துன்பம் 52 சொல்லுமே அப்படின்னு பாடல். இப்போ இதை முன்னாடியே சொல்லலாமா? மரணத்தை முன்கூட்டியே சொல்லலாமா? சொல்லக்கூடாது. எங்கள் கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்கள் சொல்லுவாங்க, பல விஷயங்களை உண்மையாக இருந்தாலும் கூட சாகிற நாள் தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்கிற நாள் நரகமாயிரும். சொல்ல வேண்டாம், மரணத்தை சொல்ல வேண்டாம், பெண்கள் சார்ந்த விஷயங்களை சொல்ல வேண்டாம், இல்லறத்தில் சொல்ல வேண்டாம், ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களை சொல்ல வேண்டாம்னு என்னுடைய குருநாதர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, எப்படியாவது பூர்வ ஜென்மத்தினால் ஏதாவது காப்பாற்றப்பட்டு விடுவாரா? தெய்வம் நின்று சாட்சி சொல்லுமா? கைப்பிடித்து அழைத்து செல்லுமா? கோயில் வழிபாட்டை சொல்லுங்கள், ஒரு உடல் நலத்தை கவனமாக பார்த்துக்க சொல்லுங்கள். அப்படி தான் சொல்கிறோம். இந்த பதிவு இப்போ ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு திசை சரியில்லை, நமக்கு பிரச்சனையை தரக்கூடிய திசைன்னா இருகரம் கூப்பி உங்களையெல்லாம் கையெடுத்து வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் நாம் விட்டுட்டு போயிட்டோம்னா குடும்பம், குழந்தை, மனைவியை யார் காப்பாற்றுவா, அவங்களுடைய எதிர்கால என்னங்கிறத ஒரே ஒரு நிமிஷம் அந்த மூடியை திறப்பதற்கு முன்னாடி உங்களுடைய இதயத்தை திறந்து யோசித்து பாருங்க. அப்போ உங்களுக்கு மதுபானம் தெரியாது, மக்கள் தெரிவார்கள். மதுபானம் தெரியாத தருகிற சந்தோஷம் தெரியாது, குடும்ப நிம்மதி தெரியும். இப்படி குடும்பத்தை நாம் எந்த அளவுக்கு நேசிக்கிறோம். எல்லாரும் அப்படி கிடையாது. ஏதோ தொழில் ரீதியாக ஒரு உடல் அசதி, களைப்பு, வேறு வழி இல்லை, இது மாதிரி பிரயாணப்படுறது வேறு வழி இல்லை சார், எங்கள் ப்ரொஃபஷனலாக அப்படி தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்வது என்னுடைய காதில் கேட்கிறது, இதயத்தில் புரிகிறது. ஆனாலும் வரைமுறை இல்லாமல் பயணப்படுகிற வண்டி ஊர் போய் சேராது. பாதை இல்லாமல் பயணிக்கிற குதிரை இலக்கை எட்டாது. அதனால் உங்களுடைய இலக்கு எது? குடும்பம், நிம்மதியான வாழ்வு, சந்தோஷம், குழந்தைகளுடைய மேன்மை. அப்பா அம்மா வாழ்கிற வாழ்க்கையே குழந்தைகளுக்காகத்தான். அதனால் எந்த செயல் செய்தாலும் அந்த தசாபுத்திகள் கவனமாக வந்துருச்சுன்னா, கொஞ்சம் பாதகத்தை தர மாதிரி வந்ததுன்னா தயவு செஞ்சு பழக்க வழக்கத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஆண்டவன் என்ன விதிக்கிறானோ அது நடக்கட்டும், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆண்டவன் விதிச்சது என்னைக்காவது ஒரு நாள் நம்ம போத்தான் போகிறோம். ஆனால் இருக்கிற இறுதி நிமிடம் வரைக்கும் குடும்பத்துக்காக, மனைவிக்காக, குழந்தைகளுக்காக, எல்லாத்துக்காகவும் இந்த வாழ்வை நம்ம அர்ப்பணிச்சுட்டு போகலாம். அப்போ குடிக்கிறது தப்பா அப்படின்னு நீங்கள் கேட்குறது தெரியும். குடிக்கிறது தப்பா சரியா என்பதை உங்கள் ஜாதக கட்டம் சொன்னாலும் கூட இதய தராசில் நிறுத்து பாருங்கள், உங்களுக்கு சரி என்று பட்டதை செய்யுங்கள் என்று சொல்லி சுருதிகளின்படி பாடல்கள் படி கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகத்தை சமர்ப்பிக்கிறேன். குடியிலிருந்து விடுபடுங்கள், சந்தோஷத்தின் எல்லைக்குள் வாங்கள் என்று சொல்லி எல்லோரையும் இருகரம் கூப்பி குடியை விட்டுவிடுங்கள், குடியை விட்டுவிடுங்கள், குடியை விட்டுவிடுங்கள் என்று என்னுடைய அன்பான கோரிக்கையை உங்களுடைய காலடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். மேலே இருக்கிற இறைவன் இதை பார்த்து கொண்டிருப்பான். எல்லோரும் நலம் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் சந்திப்போம்.